நண்பர்களே, this is Angeline. இன்னைக்கு நான் உங்க கூட ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டட் டாப்பிக்கை பகிர்ந்து கொள்ள போகிறேன். வியாபாரத்துறையில் நீங்களும் சாதனையாளராக எழும்பணும்னு வாஞ்சிக்கிறீங்களா? பிஸ்னஸ் துறையில் ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டாக வரணும்னு உங்களுக்கும் ஆசை இருக்கா? விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் போல்ட்னஸும் கரேஜும் உங்ககிட்ட நிறையா இருக்கா? தென் கண்டிப்பாக நீங்கள் வியாபாரத்துறையில் இறங்கி சாதிக்க முடியும். ஆனால் ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டில் நீங்கள் ஸ்டெப் இன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, அந்த பிஸ்னஸ் ஃபீல்டில் வருவதற்கு முன்னாடி அந்த பிஸ்னஸை குறித்த ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. முதல்ல இந்த பிஸ்னஸ் ஃபீல்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே it's a very big huge ஃபீல்டுன்னு சொல்லலாம். பிஸ்னஸ் அப்படின்றது ஒரு ஓஷன் போல். அதில் நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது, நிறைய விதமான தொழில் துறைகள் இருக்குது. அதில் வந்துட்டு உங்களுக்கு தேவையானது என்ன, உங்களுக்கு பொருத்தமான தொழில் என்ன அப்படின்றத நீங்கள் தேர்வு செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் பிரதானமான ஒரு டெசிஷன் மேக்கிங் ப்ராசஸ். அதில் நீங்கள் ரொம்ப கவ கவனமாகவே இருக்கணும், கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். Because you know அதுதான் வந்து it will judge your entire business journey அப்படின்னு சொல்லலாம். It will decide the entire business journey. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னத்தில் ஸ்டெப் இன் பண்ணணும், எப்படி பண்ணணும், எந்த டைமில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து அழகாய் பிளான் பண்ணி தொகுத்து அதையெல்லாம் முன்கூட்டியே அறிந்து வைத்து அதுக்கப்புறம் ஸ்டெப் இன் பண்ணுறது தானே ஒரு ஜீனியஸான ஒரு வைஸான டெசிஷனாக இருக்க முடியும். ஸோ அதை குறித்த விழிப்புணர்வு செய்தியை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். Before I step into the topic, let me introduce myself. என்னை பற்றி தெரிஞ்சுக்க வேணாமா? So let me tell you, I'm Angelin. I'm running a training and development company. I'm offering business seminars and business campaigns. My duty is to mold people to be an entrepreneur. புது புது தொழிலதிபர்களை உருவாக்குவது தான் என்னுடைய கடமையாக இருக்குது. And I'm so much excited in this job. நான் பல விதமான ஸ்டூடெண்ட்ஸை சந்தித்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறையும் படிக்காதவங்களையும் நான் சந்திப்பேன், படித்தவங்களையும் நான் சந்திப்பேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? படித்தவங்க மட்டும்தான் வந்து வியாபாரத்துறையில் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது வந்து it's completely not like that. படித்தவர்களும் சரி, படிக்காதவங்களும் சரி, யாராக இருந்தாலும் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தொழில் பற்றின கொஞ்சம் விழிப்புணர்வு, கொஞ்சம் அனுபவ அறிவு, இது எல்லாம் இருக்குது அப்படின்னாவே they can be a effective business person. இந்த வியாபாரத்துறையில் ஒவ்வொரு நாளும் புது புது மனிதர்கள் உலகெங்கும் உருவாகிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு விஷயம் சொல்லுவாங்க, millions of innovations are occurring in a minute அப்படின்னு. ஆமாம், புது புது கண்டுபிடிப்புகள் உருவாகும் பொழுதெல்லாம் அதற்கான தேவை, அதற்கான வியாபாரம், அதற்கான யுக்திகள் புதிது புதிதாய் உலகத்தில் உருவாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
நம்மளுடைய நாட்டில் கூட இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பல பீப்புள், பல தரப்பட்ட மக்கள் இருக்காங்க. Majority of people in India அப்படின்னு பார்த்தா வந்து middle class families and lower income groups அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். ஏன் அப்படின்னா மிடில் கிளாஸும் லோவர் இன்கம் குரூப்ஸும் தான் வந்து நம்மளோட கண்ட்ரியில் நிறையாவே இருக்காங்க. மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து அப்படி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லாரும் என்ன விஷயத்தை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து படித்து முடித்தோமா, ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணோமா, ஒரு வேலை கிடைச்சிதா, அந்த வேலையில் ஸ்டிக் ஆன் பண்ணிக்கிட்டு ரெகுலராக செக்யூரிட்டியாக நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷனோட ஒரு அமௌண்ட்டு மந்த் எண்டில் ஒரு சேலரி கிடச்சிக்கிட்டே இருக்கா, இது போதும் அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவங்க மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் அப்படின்னே சொல்லி சொல்லலாம். பட் ஆனால் நம்மக்கிட்ட ரொம்ப அழகான திறமைகள் நிறையவே இருக்குது. அதர் கண்ட்ரீஸோடு கம்பேர் பண்ணும்போது உலகெங்கும் உள்ள மற்ற நாடுகளோடு ஒப்பிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன்ஸ் கிட்ட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னென்னா, நம்ம வந்து இங்கிலீஷை வந்து செகண்ட் லாங்குவேஜாக படித்தவர்கள். அதனால வந்து வியாபாரத்துறையில் வந்து சாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நமக்கு ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். Because English வந்து காமன் பிஸ்னஸ் லாங்குவேஜ். அந்த லாங்குவேஜுடைய ஸ்கில் நமக்கு இருக்கிறதுனால நம்ம நிச்சயமாகவே வந்து வியாபாரத்துறையில் இறங்கி இந்தியன்ஸாக இருக்கிற நாம நிறையவே சாதிக்க முடியுங்க. ஆனால் அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம படிச்சிருக்கோம், நம்மக்கிட்ட அறிவு இருக்குது, நம்மக்கிட்ட திறமை இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் நம்ம போல்டாக யாரும் கரேஜாக ஒரு விஷயத்தில் ஒரு டிசிஷனை வந்து நம்ம வந்து எடுக்கிறது இல்லை. என்னன்னா, நம்ம உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், ஆனால் அது மற்றவங்களுக்காக உழைக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். அதே விஷயத்த நம்ம நமக்காக பண்ணணும் அப்படின்னா நாமளும் பயன்பெற பயன் பெற முடியும், மற்றவங்களுக்கும் நம்ம வந்து பயனுள்ள ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுக்க முடியும். இப்போ நம்மளுடைய நாட்டில் வேலை வாய்ப்பு திண்டாட்டம் வந்து ரொம்பவே பெருகிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் நம்மக்கிட்ட வந்து இன்னுமே கூட நிறைய விதமான பிஸ்னஸ் ஃபீல்டு வந்து நம்ம வந்து இன்னும் ஸ்டெப் இன் பண்ணாத ஃபீல்டு, டச் பண்ணாத ஃபீல்டு நிறையவே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதற்கான ஆட்கள் வந்து இன்னும் பெருகவே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் வியாபாரத்துறையில் இறங்கி சாதிக்கக்கூடிய வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நீங்கள் தொழில்துறையில் இறங்கி சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் எப்படி உங்கள் தொழில்துறையை தேர்வு செய்ய செய்வீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் தெரிந்திருக்கணும். ஏன் அப்படின்னா, நீங்கள் எந்த துறையை தேர்வு செய்கிறீங்களோ அந்த துறை வந்து முதல் விஷயம் உங்களுக்கு வந்து அது வந்து ஆப்டாக பொருந்தக்கூடிய ஒரு வேலையாக இருக்கணும். நீங்கள் திறன் திறமைகளை வந்து திறன்பட செய்யக்கூடிய ஒரு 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 ஃபீல்டாக இருக்கணும்.
அது மாத்திரம் இல்லை, அந்த ஃபீல்டில் நீங்கள் உழைக்கும் போது முழு மூச்சாக நீங்கள் உழைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உத்வேகமும் உற்சாகமும் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபீல்டாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்லலாம். சரி, இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்களே, அப்போ நாங்கள் எந்த ஃபீல்டு தான் சூஸ் பண்ணுறது, எந்த டிவிஷனை தான் பிக் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறேன். Let's get into the guidance. என்கிட்ட இந்த செமினாருக்கும் பிஸ்னஸ் கவுன்சிலிங்க்கும் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட நான் பேசி கலந்துரையாடி அவங்களோட பிஸ்னஸ் ஃபியர்ஸ், அவங்களோட கொஷின்ஸ், அவங்களோட கன்ஃபியூஷன்ஸ் இதெல்லாம் தெரிந்து கொள்ள முடிஞ்சுது. நான் பார்த்த பல பீப்புள் எப்படி இருந்தாங்கன்னா, they are well spirited. அவங்கெல்லாம் வந்து உழைக்க தயாரானவங்களும் ரொம்ப தன்னம்பிக்கையுள்ளவங்களாகவும் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேருக்கு வந்து ஒரு ஐடியா கூட இருந்தது. அதாவது ஐடியானா, நான் வந்து இப்படி வளரணும், இந்த வருஷத்தில் நான் இதை செய்யணும், நெக்ஸ்ட் இயரில் நான் இப்படி இம்ப்ரூ இம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இப்படி இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய அவுட்லைன் ஸ்கெச்சஸ் கூட இருந்தது. ட்ரீம் அப்படின்றதுக்கு வந்து எப்போவுமே வந்து it's endless அப்படின்னு சொல்லலாம். கனவுகள், அந்த மாதிரியான கனவுகள் தான் அவங்களுக்குள்ளார இருந்தது. அவங்களே ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, yes I have a dream but not a plan அப்படின்னு சொல்லி. ஒரு ட்ரீமை நம்ம கனவு காண்றோம், சித்தரித்து நம்ம பார்க்குறோம், நம்ம முயற்சிக்க முடியும்னு நம்ம நம்புகிறோம். இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அதை விட ரொம்ப நல்ல விஷயம் அந்த ட்ரீமுக்கு நம்ம உயிர் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. அந்த ட்ரீமுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னா அதை பற்றின ஒரு ஃபுல் பிக்சரைசேஷன் நம்மளால் பண்ண முடியணும். நம்ம ஒரு தொழிலை ஸ்தாபிக்க போகிறோன்னா என்ன விதமான தொழில், அதை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம், அதை எப்படி செயல்படுத்த போகிறோம், எந்த காலத்தில் செயல்படுத்த போகிறோம், என்ன நேரத்தில் நம்ம வந்து கரெக்டான முடிவுகளை வந்து அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற பல விஷயங்களை நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். பிளானிங், எந்த பிஸ்னஸில் நீங்கள் இறங்கணும்னு நினச்சாலும் பிளானிங் தாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுக்கு பிறகு தான் ஆர்கனைசிங் எல்லாம் வரும். So planning is the very first basic step for your business activity. சரிங்க, இந்த பிளானிங்க்கு தான் உங்களுக்கு மூணு சாய்ஸஸ் நான் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு, எந்த விதமான தொழிலை நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்றத ரியல் லைஃப் எடுத்துக்காட்டோடு உங்களுக்கு நான் சொன்னேன்னா இன்னும் அது உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டோடு நான் சொல்ல போகிறேன். First choice, go behind passion. பேஷனான ஃபீல்டில் நீங்கள் ஸ்டெப் இன் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். ஏன்னா எதில் உங்களுக்கு ஆர்வமும் ஆற்றலும் மிகுதியான பிரியமும் நிறைய ஈடுபாடும் இருக்கோ அதுதாங்க உங்களோட பேஷனேட் ஃபீல்டுன்னு சொல்லலாம். அந்த ஃபீல்டில் நீங்கள் காலடி எடுத்து வைத்தீங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாகவே ஃபீல்டில் காலடி எடுத்து வைத்திருந்தா கூட இயற்கையாகவே உங்களுக்கு அந்த ஃபீல்டு மேலே ஒரு ஈடுபாடு இருக்கிறதுனாலும் நீங்கள் முழு முயற்சியாக உழைக்க உழைக்க முடிய கூடிய ஒரு சுச்சுவேஷன் அங்கே இயற்கையாகவே அமைய பெற்றதுனாலையும் நீங்கள் definitely you will not give up over there. நீங்கள் கண்டிப்பாக உழைப்பீங்க. அதனால உங்கள் பேஷனேட் ஃபீல்டை சூஸ் பண்ணுறது எப்பவுமே வைஸ் டெசிஷனாக இருக்கும். எனக்கு ஒரு தோழி இருந்தா. என்னுடைய தோழிக்கு வந்து அவங்க அம்மா வந்து அவளை படிக்க வச்சு அவளை ஒரு டீச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்பினாங்க. ஆனால் அவகிட்ட இயற்கையாகவே காஸ்மெட்டாலஜி ஃபீல்டில் தான் அவளுடைய டேலண்ட்ஸ் எல்லாம் இருந்தது. ரொம்ப அழகாக மேக் ஓவர் பண்ணுவாள், ரொம்ப அழகாக ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாள், ஹேர் ஸ்டைல்ஸ் பண்ணுவாள். ஸோ இந்த மாதிரியாக இருந்துக்கிட்டு இருந்தா. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க அம்மா சொன்னபடி அவள் வந்து அந்த படிப்பை அதை அந்த ஃபீல்டை சூஸ் பண்ணி அவள் போகவே இல்லை. பட் அவள் என்ன செஞ்சா அப்படின்னா அவள் பேஷனேட் ஃபீல்டை சூஸ் பண்ணிக்கிட்டா. இன்னைக்கு அவள் வந்து ஒரு மிக சிறந்த பியூட்டிஷியனாக இருக்கா. ஓனாக பார்லர் வச்சு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் கமர்ஷியல் ஆட் ஷூட்டிங்ஸ்க்கு கூட இவ மேக் ஓவர் பண்ணுற அளவுக்கு தேறி இருக்கா. என்ன காரணம் தெரியுமா? Because passion. Passion brings huge difference. ஒரு தொழிலை வந்து நம்ம திணிக்கப்பட்டு செய்கிறதுக்கும் நம்மளே முழு வாஞ்சியோடு ஈடுபாடு ஈடுபாடு கொண்டு அதில் வந்து நம்ம செயல்திறமையை காமிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. So passion is really making sense. அதனால உங்களுக்கு முதல் முதல்ல வந்து தொழில் வாய்ப்பில் நீங்கள் இறங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றப்போ உங்கள் பேஷன் ஓரியன்டான ஃபீல்டில் நீங்கள் ஸ்டெப் இன் பண்ணலாம். சரி, ஒருவேளை என்னோடய பேஷன் ஓரியன்ட் ஃபீல்டில் என்னால் ஸ்டெப் இன் பண்ண முடியல, then what can I do அப்படின்னு கேட்குறீங்களா? செகண்ட் சாய்ஸ் இருக்குது. அது என்ன தெரியுமா? Talent orient field. பர்சனலாகவே ஒவ்வொரு மனுஷனுக்கும் உலகத்தில் தனித்துவமான டேலண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. சிலருக்கு நல்லா பாட வரும், சிலருக்கு நல்லா மியூசிக் ப்ளே பண்ண வரும், சிலருக்கு நல்லா டான்ஸ் பண்ண வரும். இந்த மாதிரி நிறைய விதமான டேலண்ட்ஸ் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு முன் உதாரணம் நான் கொடுக்கணும் அப்படின்னா, படிப்புக்கும் டேலண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. படிப்பு வேற, டேலண்ட் வேற. ஒரு நியூஸ் பேப்பர் ஆட்ல தொழில் ரீதியான ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு பெண் வந்து பிடெக் இன்ஜினியர், ஆனால் அவங்க இன்ஜினியரிங் ஃபீல்டில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஜாபை ரிசைன் பண்ணிட்டு அவங்களுடைய இயற்கையான டேலண்ட் வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஃபீல்டில் இருந்ததுனால அதில் இறங்குனாங்களாம். அதில் இறங்கி அதில் பலவிதமான பொருட்களை அவங்க தயாரித்து இந்தியாவில் விற்பது மாத்திரம் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து இன்னைக்கு வந்து லேக்ஸ் கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த ஆர்டிக்கலை பார்த்து நான் ரொம்பவே மெய் மறந்து போனேன்னு சொல்லலாம். It was outstanding. அந்த வே அவங்க வந்து அவங்களுடைய பேட்டியை கூட வந்து ஒரு டிவி சேனலில் நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தது. ஸோ I saw that. அந்த மாதிரியான டேலண்ட் ஓரியன்ட் ஃபீல்டை நம்ம சூஸ் பண்ணும் பொழுது அதில் நிச்சயமாகவே ஒரு சாதனையாளராக நம்ம எழும்ப முடியும். ஏன்னா இயற்கையாகவே ஆற்றல் வந்து அந்த அந்த தனித்திறமை நமக்குள்ளார இருக்கும் பொழுது நம்ம அந்த ஒர்க்கை கையில் எடுத்து செய்யும் பொழுது அந்த ஒர்க்கில் வந்து நம்மளோட முழு எஃபர்ட்ஸும் தெரியும், மென்மேலும் நம்மளுடைய தனித்திறமை மெருகூறும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ வந்து நம்ம செய்கிற ஒர்க் வந்து கம்ப்ளீட்லி அவுட்ஸ்டாண்டிங் ஒர்க்காக ரொம்ப பிரமாதமாக வரும்னு சொல்லலாம். ஸோ டேலண்ட் ஓரியன்ட் ஃபீல்டுலேயும் நீங்கள் இறங்குனா ஒரு சாதனையாளராக நிச்சயமாகவே எழும்ப முடியும். சரிங்க, உங்கள் பேஷனையும் சூஸ் பண்ணல, உங்கள் டேலண்ட்டையும் சூஸ் பண்ணலையா, தேர்டு கூட ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்ன தெரியுமா? Go behind your experience. உங்களுக்கு எந்த ஃபீல்டில் அனுபவம் இருக்கோ அந்த அனுபவத்துறையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அனுபவம் வந்து எப்பவுமே வந்து ஒரு மிக சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அனுபவம் இருக்கிறவங்களால வந்து ஒரு நிமிஷம் கூட வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல், எதுக்காகவும் காத்திருக்காம தாராளமாய் தங்கு தடையின்றி உழைக்க முடியும். ஏன்னா ஒரு தொழிலை வந்து உங்களுக்கு ஆல்ரெடி எப்படி செய்யணும், எப்படி செயல்படுத்தணும், என்னென்ன மாதிரியான முறைகளை பயன்படுத்தணும் அப்படின்ற விழிப்புணர்வெல்லாம் ஏற்கனவே இருக்கும் பொழுது அது உங்களுக்கு கை கொடுக்காம இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. ஸோ டெஃபினெட்லி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். எனக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து படிக்காதவர். ஆனால் அவர் ஒரு சேல்ஸ்மேனாக வந்து ஒரு எலக்ட்ரானிக் கூட்ஸ் சப்ளை பண்ணுகிற ஒரு நபரிடம் வேலைக்கு சேர்ந்தார். சில வருடங்கள் அவர் அங்கேயே உழைத்தார். உழைத்து முடித்ததுக்கப்புறம் ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் பெங்களூர் போய் அங்கே வந்து ஒரு என்டர்பிரைஸ் ஓப்பன் பண்ணி எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் கூட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷோரூமை நிறுவி இன்னைக்கு அந்த ரீட்டைல் அவுட்லெட் மூலமாக லேக்ஸ் கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்காரு. இத்தனைக்கும் அவருக்கு வந்து படிப்பறிவெல்லாம் கிடையாது. ஆனால் அனுபவ அறிவில் அவர் இன்னைக்கு வந்து ரொம்பவே நல்ல ப்ராஃபிட் மேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்பவுமேங்க உழைக்கணுன்ற வந்து ஒரு ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த மைண்ட் செட் இருந்ததுனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு முயற்சிக்கணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட் வந்து உங்களுக்குள்ள ஃபிக்ஸ் ஆயிரும். உழைக்கணுன்ற வாஞ்சை இருக்குது அப்படின்னா முயற்சிக்காமல் உழைக்க முடியாது இல்லையா? ஸோ டெஃபினெட்லி வந்து உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் விதைக்கிறதுக்கு ஒரு நாளும் மறக்கவே கூடாது. Always keep trying, keep on trying. உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸில் வந்து நீங்கள் இறங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி government is offering enormous facilities in India. சொல்லப்போனால் நிறைய ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு கவர்மெண்ட் எவ்வளவோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துட்ருக்குன்னு சொல்லலாம், எவ்வளவோ கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குன்னு சொல்லலாம். கவர்மெண்ட் கூட செமினார்ஸ் ஆஃபர் பண்ணுது. அந்த மாதிரியான பல விதமான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்தியாவில் இருக்க நமக்கு இருக்குங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் மேக்ஸிமம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க பாருங்கள். அது மாத்திரம் இல்லை, இந்த மாதிரியான தொழில்துறையில் நீங்கள் இறங்கணும் அப்படின்னு முயற்சிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாவே அந்த துறையை சார்ந்த விழிப்புணர்வு விஷயங்களை நிறையா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கற்றுக்கொள்ள விரும்புங்க, கற்றுக்கணும்னு முயற்சி செய்யுங்க. அப்போ வந்து வந்து அனுபவத்துறையில் இருக்கக்கூடிய அந்த ஃபீல்டில் ஏற்கனவே அனுபவம் மிகுந்த பீப்புள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட கலந்துரையாடி அதில் இருக்கிற ப்ளஸ் என்ன, அதில் இருக்க மைனஸ் என்ன, எப்படி செயல்முறைப்படுத்தினா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி பல விஷயங்களை முன்கூட்டியே தெரிந்து வைத்துக்கொள்ளுங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதெல்லாம் உங்களை கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தொழில்துறையில் நீங்கள் இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்ன இந்த மூணு சாய்ஸஸில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி பாருங்கள். டெஃபினெட்லி நீங்கள் ஒரு சாதனையாளராக எழும்புவீங்கன்றதுல எந்த வித தயக்கமோ தடுமாற்றமோ இல்லவே இல்லைங்க. Definitely you can shine, you can win, you can be a successful business personality. அது மாத்திரம் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். இந்த இயர்லேருந்து I'm going to organise my business seminar across Tamil Nadu. புது புது விதமான தொழில்கள், புது புது விதமான விஷயங்கள், அதாவது படித்தவர்களுக்கும் உரிய அழகான தொழில்கள், அப்புறம் படிக்காதவங்களுக்கும் உரிய தொழில்கள் அப்படின்னு சொல்லி பல விதமான தொழில்களுக்குரிய செமினார்ஸை நான் தொகுத்து வழங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். என்னுடைய செமினார்ஸ் ஒவ்வொரு ஊர்லேயும் நடக்கணும்னு சொல்லி அதற்கான முயற்சிகளை நான் எடுத்து வருகிறேன். ஸோ அப்படி என்னுடைய செமினார்ஸ் வரும் அப்படின்னா உங்களுக்கும் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து ஒரு செமினார் அட்டன் பண்ணி பாருங்கள், பயன் பெறுவீங்க. அண்ட் ஆல்சோ உங்களுடைய தொழில் துறையில் நீங்கள் காலடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டிருக்கீங்க. இந்த தொழில் துறையில் இறங்குங்க, நீங்கள் சாதிக்க முடியும்னு நம்புங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், all the very best, you can definitely win. And thank you so much இவ்வளோ பொறுமையாக கேட்டதுக்கு. And don't forget to subscribe my videos. என்னோடய அப்கமிங் செமினார்ஸ் பற்றியும் என்னோடய அப்கமிங் ஸ்பீச் பற்றியும் உங்களுக்கான வீடியோஸை நான் வீடியோஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். So stay in touch and tata, bye bye, take care, thank you.